அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். ஒரு தோழி கேள்வி கேட்டிருக்காங்க, அமுதா அப்படிங்கிறவங்க, மற்றவர்களை விமர்சனம் செய்வது சரியான செயலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இன்றைய காலகட்டத்தில் விமர்சனம் செய்வது என்பது ஒரு எளிமையான விஷயமா எல்லாருக்கும் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் பார்த்தா உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, நம்ம கர்மா கரையணும், நம்ம ஞானம் அடையணும், நம்ம அமைதியாக இருக்கணும், நமக்குள்ள ஒரு வாழ்க்கையில் அமைதி கிடைக்கணும், நிம்மதி கிடைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம ஒரு பக்கம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையிலேயே நமக்கு இந்த பிராரப்த ஆகாமிய கர்மம், பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், மலை போல் குவிந்துள்ள சஞ்சித கர்மம், கொண்டு வந்துள்ள பெரிய குவியல் பிராரப்த கர்மம், இங்கு வந்து சேர்த்து வைத்துள்ள ஆகாமிய கர்மம், இதை நாம் கரைப்பதற்கும் நாம ஒரு பயிற்சியில இறங்கணும் அப்படின்னா நம்மை சுற்றி நமக்காக நம்முடைய பாதுகாப்பிற்காகவும் சுவாரஸ்யத்திற்காகவும் உருவாக்கி வைத்த இந்த குடும்பம், வேலை, இங்கிருக்கும் உறவுகள், நட்புகள், இந்த சொசைட்டி, இதுக்குள்ள நம்ம நமக்குன்னு ஏற்படுத்தி வைத்திருக்க இந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கிற இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. நம்ம கர்மத்தை கரைக்கணும், நம்ம இருக்கிற சூழ்நிலையில இருக்கிற கடமையை செய்யணும், பொறுப்போட இருக்கணும், இது இத்தனையும் நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனதை தெளிவாக வச்சுக்கணும், பல பயிற்சிகள் செய்து இந்த உயிரானது அடுத்த கட்டத்துக்கு போகணும். இவ்வளோ விஷயம் ஒரு நமக்கே இத்தனை வேலை இருக்கு இல்லையா? அப்போ நமக்கு இந்த மற்றவங்களை விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு எப்படி டைம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் யோசிச்சு செயல்படும் போது முதல்ல நமக்கு டைமே இருக்காது. மற்றவங்களை பத்தி நம்ம அதிகமாக யோசிப்பதற்கு டைம் இருக்காது. என்ன ஒன்று, ஒவ்வொரு உயிரும் இங்க தன்னுடைய கர்மாவை கொண்டு வந்து தான் வாழுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த ஒவ்வொரு உயிரும் நம்ம குழந்தையானாலும் நம்மளுடைய எக்ஸ்டென்ஷன் கிடையாது. அது அதுக்குன்னு தனியாக ஒரு கர்மா பேக்கேஜை கொண்டு வந்திருக்குது. அந்த கர்மா பேக்கேஜின் வழியாக தான் அது வாழ்க்கையை வாழுது. அப்போது இங்கே எல்லாமே தனித்தனியாக தன்னுடைய வாழ்க்கையை ஏற்கனவே விதிக்கப்பட்டது, அந்த விதியை மதியால் வென்று கொஞ்சம் மாற்றிக்கொள்வது, கொஞ்சம் முரண்படுவது அப்படின்னு ஒவ்வொரு உயிரும் நம்ம எப்படி ஒரு ஒரு சூழ்நிலையும் நம்ம கஷ்டப்பட்டு கடக்கிறோமோ அப்படிதான் மற்ற உயிர்களும் கஷ்டப்பட்டு அதை கடந்துட்டுருக்கு.
அப்போ இதுல நம்ம வந்து கருத்து சொல்றதுக்கு இதுல என்ன இருக்கு இல்லையா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அதனால நமக்கு எள் விதைத்தவன் எல்லை அறுவடை செய்கிறான், நெல் விதைத்தவன் நெல்லை அறுவடை செய்கிறான். நம்மளை சுற்றி இருக்கும் நபர்களுக்கு நாம் நல்லது கெட்டதை எடுத்து சொல்லலாம். பெரியவங்க நல்லது சொல்றது எல்லாத்தையுமே நம்மளும் கேட்டுக்கணும். அதே போல் நாமளும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு நாம் சொல்ல பேச்சு கேட்பாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம நல்லது கெட்டதை எடுத்து சொல்லலாம். ஆனாலும் அந்தந்த உயிருக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி தான் இங்கே எல்லாமே நடக்குது. அப்போ நம்ம வந்து விமர்சனம் செய்வதை விட நம்மளால் ஓரளவுக்கு அவங்கள திருத்த முடிஞ்சால் திருத்தலாம். விவேகானந்தர் சொல்கிறாரு அவருடைய புத்தகத்தில், நீ வந்து மற்ற ஒருத்தனை வந்து நீ திருத்த முயற்சி பண்ணு, அவனை திருத்த முடியல அப்படின்னா நீ கையெடுத்துரு, விமர்சனம் பண்ணாத. விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அந்த உயிர் அது வந்து ஒரு நம்ம விமர்சனம் பண்ற அளவுக்கு அது இருக்குதுனாலே அது அது மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கும். அப்பதான் அந்த மாதிரி செயல்களையே அது செய்யுது. அப்போ நீ எதுக்கு அதை உன்னால மாற்ற முடிஞ்சா மாத்து, இல்லைன்னா நீ அமைதியாக இரு அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம வந்து விமர்சனம் செய்வதை விட நம்மளால ஏதாவது அவங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சா அந்த நேரத்தில் செய்யலாம். அல்லது கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்க வேண்டியதுதான். அது கொஞ்சம் எல்லாமே மாறும் இல்லையா? மாற்றம் ஒன்றே மாறாதது. மாறும் வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும். விமர்சனம் பண்ணுறதுனால நம்ம ஒன்றும் அங்கே ஆயிட போகிறதில்ல. மேற்கொண்டு விமர்சனம் செய்வதால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன கதை, என்னுடைய தோழி இந்த கதையை எனக்கு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு ராஜா வந்து ஒரு அரசு ஆண்டுட்டு இருக்காரு. அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து ரொம்ப நல்லவர். அவர் வந்து மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் வந்து அங்கே வந்து அவருடைய ஜாதகப்படி அங்கே வந்து கொஞ்சம் பஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் வரும், கொஞ்சம் போர் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால அங்கே வந்து அவருக்கு நிறைய கஷ்டங்கள் வந்து தொடர்ந்து அந்த நாட்டுக்கு வருது. அப்போ வந்து அவர் தன்னுடைய குருவை கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி என்னுடைய மக்கள் வந்து நான் கஷ்டப்படுறதை விரும்பலை, ஆனாலும் வந்து என்னுடைய கர்மா நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய ஜாதகத்தில் தான் இப்படி வந்து நான் ஆளுகின்ற இந்த நாட்டுக்கு கஷ்டம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய காலமானது, என்னுடைய இந்த கர்மாவானது எல்லாரும் பாதிக்கப்படுறாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு, இது என்னுடைய கர்மா தானே, அப்ப நான் இதுக்கு என்ன செய்ய முடியும், இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து கரைஞ்சிராதா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இல்லை, இது கொஞ்சம் காலகட்டம் எடுக்கும், ஒரு இத்தனை வருஷம் இருக்கும், நமக்கு இப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இவர் சொல்றாரு, இல்லை நீங்க ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, நீங்க தான் என்னுடைய குரு இல்லையா, நீங்களே யோசிச்சு இந்த கர்மமெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா கரையிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்போ சரி, அப்ப நீ ஒண்ணு பண்ணு, நீ வந்து உன்னுடைய கல்யாண வயதில் அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க, அந்த மகளை நீ கூட்டிக் கொண்டு நீ வந்து என்ன செய்ய, தேர்ல போகும்போது அந்த பின்னாடி உன்னுடைய மகளை உட்கார வச்சுக்கோ, தேருக்குள்ள உட்கார வச்சுட்டு அதை மூடிடு. உள்ள பெண் இருக்கான்னு தெரியணும், ஆனா உன்னுடைய மகள் தான் இருக்கான்னு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அதை மூடிட்டு, அந்த மூடு துணியால் மூடிட்டு நீ வந்து காட்டுக்கு போயிடு, போயிட்டு கொஞ்ச நாள் காட்டிலே இரு அப்படின்னு சொல்றாரு. யாருக்கிட்டையும் உன்னுடைய மகளை நீ கூட்டிட்டு போறேங்கிறத நீ சொல்லாத, ஆனா உன் கூட ஒரு பெண் வர்றது எல்லாருக்கும் தெரியட்டும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்வது வரைக்கும் நீ அங்கேயே இரு அப்படிங்கிறாரு. அப்போ இவர் போயிடுறாரு. போறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க, நம்ம நாட்டில் ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால இவர் வந்து காட்டுக்கு போறார் போல் இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பேசுறாங்க. அமைதியை தேடி போறார் போல் இருக்கு, நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவர் அமைதியை தேடி போறாரு அப்படிங்கிறாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் பார்த்தீங்களா, அவர் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம், அவருக்கு காட்டுல தனிமையில ஒரு பொண்ணு கூட போகணும்னு அவருக்கு தோணுது பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசுறாங்க. அப்படியே கடந்து போயிடுறாரு. இவர் அங்கேயே இருக்கிறாரு. ஆனா இவர் இங்க என்ன குரு என்ன பண்றாரு, ஒரு பெண்ணோடு காட்டுல போயிட்டு தனிமையில ராஜா இருக்காரு அப்படிங்கிறத எல்லாருக்கிட்டையும் நீங்க பரப்பிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ எல்லாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட பரப்பிட்டாங்க, அந்த நியூஸை வந்து பரப்பிட்டாங்க. அப்போ எல்லாரும் பலரும் பலவிதமா பேசுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம், இந்த ராஜாக்கு என்ன ஒரு பெண் சுகம் கேக்குது பாருங்க, இப்ப இந்த இவர் வந்து இப்படி பண்றாரு பாருங்க, இதுவே வந்து அடுக்குமா, தர்மமா நியாயமா அப்படின்னு ராஜாவை பத்தி ரொம்ப தரக்குறைவா ரொம்ப மோசமா எல்லாருமே பேசுறாங்க. அப்ப பேசி ஒரு கொஞ்ச காலம் இப்படி போகுது. போன பிறகு மறுபடியும் இவர் வந்து ஒரு தூதுவனை அனுப்பி, இந்த குருவானவர் நீ வந்துரு அப்படின்னு சொல்றாரு. நீ வந்துருன்னு. அவருக்கு அங்க இருப்பு கொள்ளலை. ஏன்னா மக்கள் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம இப்படி வந்துட்டோம், அவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன செய்வாங்களோ தெரியல, நம்ம பாட்டுக்கு இப்படி சம்மந்தம் இல்லாம நம்ம வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோமே அப்படின்னு அவருக்கு இருப்பு கொள்ளாம இருக்கிறாரு. இப்படி வந்து தூதுவன் சொன்னோடனே இவர் வந்துடுறாரு. வந்தோடனே இங்க அரண்மனைக்கு அவர் நாட்டுக்குள்ள நுழையிறாரு. அப்ப இந்த குரு என்ன சொல்றாரு, நீ வந்து உள்ளே வரும்போது நீ வந்து அந்த துணியை, மூடிய துணியை விலக்கி உன் மகளை நீ வந்து உன் மகளைத்தான் நீ வந்து கூட்டிட்டு வர்ற அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிந்தே உள்ள கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்களுக்கு அவர் வந்து அந்த முக்காடு போட்டதை எடுத்து விட்டு அந்த துணியை எடுத்துட்டு மகளை கூட்டிட்டு இவர் உள்ள வந்து சேர்ந்துடுறாரு. அப்போ எல்லாருமே வந்து பேசினாங்களாம், ஓ மகள் தானா, அவர் கூட்டிட்டு போனது மகளை தான் கூட்டிட்டு போயிருக்கிறாரு, நாம இந்த மாதிரிலாம் பேசிட்டோமே, மகளை தான் கூட்டிட்டு போயிருக்காரு, மகளை தான் கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு. அப்போ வந்த பிறகு அந்த குரு வந்து, இப்போ என்ன நடந்துச்சுன்னு என்னை வந்து நீங்க போ சொன்னீங்க, இப்போ வர சொல்லிட்டீங்க, இப்போ என்ன நடந்தது அப்படின்னு, எல்லாம் சரியா போயிடுமா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், கண்டிப்பா சரியா போயிடும், என்னை உன்னை தூற்றாத வாயே இல்லை இங்க, தப்பு நடக்குதா நடக்கலையா உன்னுடைய பக்கம் என்னங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காம அவங்கவுங்க மனதிற்கு என்ன தோணுதோ அதன்படி உன்னை தூற்றி உன்னுடைய கர்மாவை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதனால இந்த கர்மாவானது பகிர்ந்தளிக்கப்பட்டு விட்டது, அதனால இப்ப கரைந்து விட்டது, இனி உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும், நீ வந்து முயற்சி பண்ணு, விவசாயம் பண்றதுக்கு எல்லாம் பண்றதுக்கு நீ வந்து முயற்சி பண்ணு, மாற்றி யோசிங்க, என்ன வேற என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி பொருளாதாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்க, இனி எல்லாம் சரியாகவே நடக்கும் அப்படின்னாராம். இது வந்து மற்றவர்களை விமர்சனம் செய்தால் அவர்களது கர்மாவை நாம் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்கு சொல்லப்படுற கதை இது. இது இன்னொரு கதை ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு ராஜா வந்து ஒரு சில வேலைகளுக்காக பிராமணர்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுறாரு. அந்த காலத்துல வந்து இந்த வழிமுறைகள்லாம் நிறைய இருந்தது. எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அதுவும் இந்த வேதம் ஓதுகிறவர்களை, கோயிலில் இருக்கவங்களெல்லாம் நம்ம சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் முன்னாடி இருந்தது. அப்போது இந்த பிராமணர்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வந்து சாப்பாடு போடுறாரு அந்த ராஜா. அது அவர் வந்து மாதம் மாதம் இதை பண்றாரு. அப்படி ஒரு தடவை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பாம்பானது ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. அந்த பாம்பை வந்து ஒரு கழுகானது பார்த்துருது. பார்த்துட்டு கழுகு அல்லது பருந்து, கழுகாத்தான் இருக்கணும், இது ரெண்டுல ஒரு பறவைன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து பார்த்துட்டு அதை வந்து பிடிச்சிருது. அந்த பாம்பை போய் கழுத்தை பிடிச்சிருது. ஏன்னா அதுக்கு உணவு வேணும் அப்படின்ட்டு அந்த கழுத்தை பிடிச்சிருது. பிடிச்சிட்டு தூக்கிடுது.
தூக்கிட்டு தன்னுடைய இடத்துக்கு கொண்டு போயிட்டு அதை சாப்பிடணுங்கிற ஐடியாவில் இது வந்து அந்த பாம்பை கழுத்தை பிடிச்சி தூக்கி, ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் அது பிடிச்சதுன்னா அது வந்து இதையே கொத்தி கொன்னுடும் இல்லையா? அப்போ அது கழுத்து பக்கத்துல அது பிடிச்சிட்டு அது வந்து போயிட்டு இருக்கு, அது பறந்து போகுது அதோட இடத்துல கொண்டு போய் வைக்கிறத வச்சு சாப்பிட்றதுக்கு. அப்படி போகும்போது இந்த அரண்மனையில அந்த பிராமணர்களுக்கு சமைக்கின்ற உணவு பாத்திரத்துல சமையல் நடந்துட்டு இருக்கு ஓப்பன் பிளேஸ்ல, அந்த சமையல் கூடத்துல. அப்போ அந்த சமையல் கூடத்துல அந்த சமையல் முடியிற நேரத்துல அந்த கொதிச்சு அடங்குற நேரத்துல இது பறந்துட்டு போயிட்டு இருக்கிறதும் சரியா இருக்குது அந்த நேரம். அப்ப என்ன ஆகுது, இதுக்கு வந்து இந்த பாம்பை வந்து அந்த பறவை வந்து கவ்விட்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது என்ன பண்ணுது, அந்த விஷத்தை வந்து கக்கிருது. அதால முடியல, அதனுடைய பிடி இறுக இறுக இது வந்து உயிருக்கு போராடுது. அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விஷத்தை வந்து தன்னுடைய வாயில இருந்து போற வழியில கக்கிருது. அது போற வழியில கக்கிற இடம் எங்க இருக்குன்னா கீழே அந்த பிராமணர்களுக்கு சமைத்து கொண்டு அந்த முடிய போற அந்த ஸ்டேஜ்ல இருக்க அந்த உணவு பாத்திரம் இருக்குது, அதுல வந்து விழுந்துருது. விழுந்த உடனே விழுந்துருது. இது யாருக்கும் தெரியல, ஏன்னா பெரிய பெரிய பாத்திரங்களில் சமைக்கிறார்கள். கிண்ணி அதை வந்து மூடி வச்சுட்டு போயிடுறான் சமையல்காரன், வந்து எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு மூடி வச்சுட்டு போயிடுறான். அடுத்து வர்றவங்க என்ன பண்றாங்க, அதை பரிமாறிடுறாங்க. ஏன்னா யாருக்குமே இது தெரியாது இல்லையா, இது யாருக்குமே தெரியாது. அரசன் வந்து பார்க்குறான், சரி எல்லாம் சமையல் முடிஞ்சிருச்சுன்னா பிராமணர்களுக்கு பரிமாறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறிடுறாங்க. அதை சாப்பிட்ட பிராமணர்கள் அனைவரும் இறந்து போயிடுறாங்க. அப்போ அரசனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிருது, இப்படி ஒரு செயல் ஏன் நடந்துச்சு அப்படின்னு. அப்புறம் அது வந்து கண்டுபிடிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, அது வந்து ஒரு பாம்பினுடைய விஷயத்தினால அப்படி நடந்தது அப்படின்னு. அப்போ அது எப்படி வந்து சாப்பாட்டுல வந்திருக்கும்னு எப்படி விசாரித்து பார்த்தாலும் நம்ம அவங்களுக்கு தகவல் தெரிய மாட்டேங்குது. அந்த சமையல் செய்கிறவங்களெல்லாம் அவர் நீக்கிடுறாரு. நீக்கிட்டு வேறு சமையல்காரர்களை நம்ம இனிமே அடுத்து போடுவோம். ஆனா இப்ப வந்து அவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுறது. அதனால ஒரு சில மாதங்கள் அதை அப்படியே நிப்பாட்டி வச்சிடுறாரு. நிப்பாட்டி வச்ச பிறகு ஒரு சில மாதங்கள் கழித்து சரி நம்ம மறுபடியும் புதிய சமையல்காரர்களை கொண்டு அது ஒரு நல்ல காரியம் நம்ம நடத்திட்டு இருந்தோம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தது, நம்ம திரும்பவும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பவும் அதை மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து அந்த பிராமணர்கள்லாம் திரும்ப வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு பிராமணர்கள் அந்த ஊருக்கு ஒரு குரூப் உள்ள வர்றாங்க.
உள்ள வரும்போது இது ஒரு பக்கம் நடக்குதா, அங்க வந்து அந்த பாம்பு வந்து அந்த பறவையானது தன்னுடைய இரையாக்கி கொண்டது, அதை இடத்துக்கு கொண்டு போயிட்டு இரையாக்கி கொண்டது. இப்போ இந்த பிராமணர்கள் வந்து இறந்துட்டாங்க இல்லையா? இப்போ இது வந்து பிராமணர்கள் வந்து அவங்கள கொல்றது வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராமணர்களை வந்து நம்ம வதம் செய்யறது ஒரு பாவம், ஒரு மனிதரை வதம் செய்வதே பாவம் தானே, அது யாரா இருந்தா என்ன. அப்போ இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம் அவங்களுக்கு. ஏன்னா இந்த பறவையை கேட்டா என்னுடைய இறை தானே அது, அந்த இரையை தானே நான் புடிச்சிட்டு வந்தேன், அதுல என்ன தப்பு? என்னை வந்து இறை வந்து அப்படிதானே என்னை படைச்சிருக்கு, இறைவன் வந்து என்னை அந்த இரையை நான் சாப்பிட்டு வாழ்வதற்கு தான் எனக்கு ஒரு வழிவகை செஞ்சு அப்படி ஒன்று படைச்சிருக்கு, நான் அதனால செஞ்சேன் அப்படின்னு அது சொல்லுது. இந்த பாம்பு மேலேயும் நம்ம எழுத முடியல, ஏன்னா இது கழுத்தை போய் இருக்கும்போது அது என்ன பண்ணும், உயிருக்கு போராடுது, அந்த விஷமானது கக்கி விட்டது. இந்த சமையல்காரர்கள் மேல எழுதிடலான்னு பார்த்தா இந்த சமையல்காரர்களுக்கு இது தெரியாது. அரசன் மேல எழுதலான்னா அரசன் வந்து அவன் ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் இதை செஞ்சிட்டு இருந்தான், அப்போ இதை யார் மேல எழுதுறதுன்னே தெரியலையே இந்த பாவக்கணக்கை அப்படின்னு அவங்களே வந்து இந்த பாவக்கணக்கை எழுதுறவங்களே குழம்பி போயிட்டாங்களாம். அப்போ அந்த டைம்ல ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க ஆரம்பிக்கும் போது அந்த ஊருக்குள்ள கொஞ்சம் பிராமணர்கள்லாம் கூட்டமா வராங்க. அப்படி வரும்போது ராஜாவினுடைய அரண்மனை ஒரு லேடி நின்றுட்டு இருக்காங்க, ஒரு அம்மா. அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த அரண்மனை எங்க இருக்கு, அங்க வந்து அன்னதானம் போடுறாங்களா, நாங்கள் போய் சாப்பிட போறோம் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களாம், அங்கெல்லாம் போயிடாதீங்க, அந்த அரசர் வந்து விஷம் வச்சு உங்க எல்லாரையும் கொன்னுடுவாரு, அங்க போறவங்களெல்லாம் பிராமணர்கள் எல்லாம் அவர் கொன்னுடுவார், அவர் அதான் பண்ணிட்டு இருக்காரு, அதனால தப்பி தவறி கூட அங்க போயிடாதீங்க, போனீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க வந்து முடிஞ்சீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சா. சொன்ன உடனே இவங்க பயங்கர பசியோட வந்தாங்களாம். எல்லாருமே கொஞ்சம் வறியவர்கள், இல்லாதவங்க, பலகாத தூரம் நடந்து வந்து இங்க வந்து ஒரு ருசியான உணவும் கொஞ்சம் தானமும் வேற ஏதாவது தானியங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்தவங்க இந்த அம்மா சொன்ன உடனே அடடா அப்படின்னு ஒரு ஏமாற்றத்தோட அவங்க எல்லாம் அந்த பசியோடையே அந்த ஏமாற்றத்தோடு அவங்க திரும்பி போயிட்டாங்களாம். அப்போ அந்த பாவக்கணக்கை எழுதுறவங்க, ஓகே இந்த பாவத்தை யார் மேல எழுதலாம் அப்படின்னா இந்த அம்மா மேல எழுதிடலாம், ஏன்னா அங்க நடக்காத ஒன்றை இல்லாத ஒன்றை உறுதியாக சொல்லி இப்போ நடக்க வேண்டிய நல்லதையும் நடக்க விடாம தடுத்த அந்த அம்மா மேல எல்லாத்தையும் எழுதிடலாம் அப்படின்னு எழுதிட்டாங்களாம். இதுவும் நம்ம விமர்சனம் செய்யக்கூடாது மற்றவர்களை அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நம்ம அந்த கர்மமானது நம்ம தலையிலேயே வந்து அது எழுதப்பட்டு விடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா சொல்லப்படுகிற கதை. தியான வகுப்புல இதெல்லாம் நாங்கள் கதைகளாக சொல்லுவோம். அதனால விமர்சனம் செய்வது சரியா தவறா என்றால் அது தேவையில்லாத செயல்தான். நாம் வந்து ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறதுக்கு பதில் அவங்களுக்கு நாம் ஏதாவது உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையின் போக்கை நாம் மாற்றலாம். அது வந்து நம்ம நெருங்கிய குடும்ப நபர்களாக இருந்தால், நெருங்கிய உறவாக இருந்தால், அல்லது நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் நம்ம அப்படி செய்ய முடியும். அது நமக்கு அவசியம் என்றால் நம்ம அதை செய்யலாம். இல்லை என்றால் சம்பந்தம் இல்லாத யாரையோ எதையோ விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறது நம்மளுக்கு டைம் முதல்ல இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா நமக்கே நிறைய வேலைகள் இருக்கிறது. அதனால அந்த விமர்சனம் செய்வதை தவிர்த்து விடுவது நம்முடைய மனதுக்கும் வாழ்க்கைக்கும் மிக மிக நல்லது. விமர்சிக்கப்படுகிறவர்களுக்கும் நல்லது. அவங்களும் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்க ஒரு வேளை தவறு செய்தாலும் அதை திருத்தி கொண்டு அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. எப்பயுமே நம்ம நெருக்கமானவர்களை கூட நம்ம வந்து விமர்சனம் செய்து அவங்க அப்போ அப்படி பண்ணிட்டாங்க, இப்பயும் அப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்பதும் அதுவுமே வந்து நமக்கு சரியான செயல் அல்ல. நம்ம மனமானது மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. இந்த மனித உயிரானது வளர்ந்து கொண்டே தான் வருகிறது. எப்படி வந்து ஒரு ஆற்றின் தண்ணீருக்குள் நாம ஒரு காலை வச்சுட்டு இன்னொரு காலை வைக்கிறதுக்குள்ள அந்த தண்ணி முதல் காலை வைத்த தண்ணியானது நகர்ந்து விடும். அந்த இன்னொரு காலை வைக்கும் போதே நம்ம வேற தண்ணியில தான் வைப்போம். அவ்வளவு வேக வேகமாக அந்த நதியின் நீர் வந்து ஓடிக்கொண்டிருப்பதை போலதான் நம்மளுடைய மனமும் அந்த அந்த ஓட்டத்துல தான் இருக்கு. நம்ம மாறுதலும் அந்த வேகத்துல தான் இருக்கு. ஸோ இந்த மனித உயிரானது, மனித மனமானது வளர்ந்து கொண்டே தான் வருகிறது, மாறிக்கொண்டே தான் வருகிறது, பக்குவப்பட்டு கொண்டே தான் வருகிறது. அதனால நம்ம எங்கேயோ ஒரு சிலர் ஏதோ எப்படியோ இருக்காங்க மாறாமலே அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் வந்து மாறாம தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம வந்து அப்படிதானே இருந்து நிறைய விஷயங்களை நாம மாற்றிக்கொள்கிறோம் இல்லையா? நம்ம வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை. நாம் வந்து வளர்ந்திருக்கிறோம், நாம் மாறி இருக்கிறோம். அது போலதான் எதிரில் இருக்கவங்களும் மாறி இருக்கலாம், வளர்ந்து இருக்கலாம். அதனால அவங்கள நம்ம அந்த மாதிரி கண்ணோட்டத்தோடு தான் நம்ம பார்க்கணும். அதனால ஏற்கனவே நடந்த விஷயங்களையும் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயங்களையும் நம்ம வந்து விமர்சனம் பண்ணுவதை விட்டுவிட்டு நம்மளுடைய சொந்த வேலைக்கு நம்ம டைமை ஒதுக்குனாலே நம்ம டைம் வந்து நமக்கு பத்த மாட்டேங்குது, பத்தாது.
ஏன்னா நமக்கு இந்த உயிரானது இங்கே இறங்கி வந்து ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும், அமைதியாக வாழணும், நம்மளை வந்து நல்லா வச்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய பொறுப்பு கடமைகள் நமக்கு இருக்குது. அதை தாண்டி நாம் வந்து ஞானம் அடையணும். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். ஞானம் அடைந்து பிறவா நிலையை அடையணும். அப்போ அதற்கு நாம் எவ்வளவு பக்குவப்படணும், எவ்வளவு வேலை நம்ம இங்கே செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் விமர்சனம் என்பது தேவையில்லாத ஒன்று, நாம் தவிர்க்க வேண்டிய ஒன்று. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போகலாம். நன்றி.